கிரிவலப்பாதைக்கு தேவைப்படுகின்ற சாலைகள் போன்ற பல்வேறு பணிகளை தான் சார்ந்திருக்கின்ற அறக்கட்டளையின் சார்பிலும் உபயதாரர்கள் சார்பிலும் பல்வேறு பணிகளை கோடிக்கணக்கான ரூபாய் செலவில் மேற்கொண்டு வருகிறார்கள். இருந்தாலும் நிர்வாக அனுமதியோடு ஒரு சில பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அன்பிற்கினிய அருமையண்ணன் ஏவா வேலு அவர்கள் தலைமையில் துறையிட அமைச்சர் என்ற வகையில் நானும் எங்கள் துறையினுடைய செயலாளர் மணிவாசகம் அவர்களும் எங்கள் துறையுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும் மாவட்ட ஆட்சியாளரும் மாவட்டத்துடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் பல்வேறு துறையை சார்ந்த அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து பல்வேறு புதிய திட்டங்களுக்கு இன்றைக்கு அவருடைய வழிகாட்டுதலோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவோடு செயல்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அதில் முதலில் பிரேக் தரிசனத்தை கொண்டு வருவதற்கு உத்தேசித்திருக்கின்றோம். திருக்கோயிலுடைய தரிசன நேரத்தை நம்முடைய மூத்த அர்ச்சகர் அன்பிற்கினிய ரமேஷ் குருக்கள் அவர்கள் மற்றவர்களோடு இணைந்து இருக்க கொடுப்பார் மற்றவர்களோடு இணைந்து தரிசன நேரத்தை நீட்டிக்க வேண்டும் என்று அன்பிற்கினிய அருமையண்ணன் ஏவா வேலு அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். கூடுகின்ற கூட்டத்திற்கேற்றாற்போல் தரிசன நேரத்தை அதிகமாக்குவதற்கு உத்தேசித்திருக்கின்றோம். நிச்சயமாக அர்ச்சகர்களும் அதற்கு ஒத்துழைப்பார்கள். அதே போல் பிரேக் தரிசனம் நேரம் அர்ச்சக தரிசன நேரத்தை கூட்டு கூட்டுகின்ற அந்த நேரங்களில் பிரேக் தரிசனத்தை கொண்டு வரலாம் என்று அருமை அண்ணன் அவர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். அதே போல் ஐம்பது ரூபாய் கட்டணத்தை நூறு ரூபாயாக உயர்த்துவதென்று இன்றைய கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த நூறு ரூபாய் கட்டணத்தை கூட சமீபத்தில் திருச்செந்தூரிலே ஏற்படுத்தியிருப்பதை போல் கியூலைன் வரிசையை ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். இருக்கைகள் இருக்கைகள் அமைப்பதோடு அங்கே கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, திருக்கோயிலில் நடைபெறுகின்ற உற்சவங்கள் போன்றவற்றை தொலைக்காட்சியிலே அமர்ந்த இடத்தில் பார்க்கின்ற ஒரு வசதியை ஏற்படுத்த ஏற்கனவே அவர் ஒரு வரைவு திட்டத்தை தயாரித்து வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கையில் அமர்கின்ற நபர்களுடைய எண்ணிக்கை மாத்திரம் நூறு ரூபாய் கட்டணத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் அமர்கின்ற வகையில் தற்போது அதற்குண்டான பணிகளை நடத்தி வருகின்றோம். அதே போல் பொது வரிசை முக்கியமான அந்த விளக்கேற்றி கோபுரத்தை தரிசனம் செய்கின்ற அந்த இடத்தை முழுமையாக தூய்மை பகுதியாக்கி விளக்கு ஏற்றுவதற்கு இரண்டு இடங்களை ஒதுக்கி தந்து விளக்கு ஏற்ற ஏற்ற அந்த இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்காக கூடுதல் பணியாளரை நியமிக்க சொல்லியிருக்கின்றார். அதையும் நிறைவேற்ற இருக்கின்றோம். பொது வரிசையினுடைய நீளத்தை அதிகப்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அதற்குண்டான பணிகளையும் மேற்கொள்ள இருக்கின்றோம். அதோடு திருக்கோயில் நடக்கின்ற அபிஷேகம் போன்ற நேரங்களில் காலதாமதம் ஏற்படுகின்ற பொழுது வெளிமாநிலத்திலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு புரிந்து கொள்வதற்காக அனைத்து இடங்களிலும் ஒலிபெருக்கியின் வாயிலாக ஒலிபெருக்கியிலே சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் அனைத்து இடங்களிலும் ஒளிபரப்பாகின்ற சூழலில் ஒரு நல்ல சிஸ்டத்தை, ஒளி ஒளி அமைப்பை ஏற்படுத்த அருமை அண்ணன் அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார். அதையும் ஏற்படுத்த இருக்கின்றோம். கோயிலை சுற்றி அதிக இடங்களில் எல்இடி திரைகளை அமைக்க உத்தேசித்திருக்கின்றோம். திருக்கோயில் நடக்கின்ற விசேஷங்கள், திருக்கோயில் நடக்கின்ற தினந்தோறும் அபிஷேகங்களை மக்கள் எங்கிருந்தாலும் அதை பார்க்கின்ற அளவிற்கு எல்இடி வசதியை ஏற்படுத்தி தர உத்தரவிட்டிருக்கின்றார். அதே போல் வெளிமாநிலத்திலே இருந்து வெளிநாட்டிலே இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு ஒருங்கிணைப்பதற்காக ஒரு பிஆர்ஓவை நியமிக்க அருமை அண்ணன் அவர்கள் இப்போது ஆலோசனை கூறியிருக்கின்றார். அதே போல் மக்கள் தொடர்பு அதிகாரி பொதுவாக அனைவரையும் ஒருங்கிணைக்க ஒருவரை நியமிக்க சொல்லியிருக்கின்றார்கள். வருகின்ற பக்தர்கள் ஒரு சில நேரங்களில் அதிக கட்டணம் செலுத்தி விடுதிகளில் தங்குகின்ற ஒரு சூழ்நிலையை குறைக்கின்ற நோக்கத்தோடு ஏற்கனவே இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நிலுவையிலே இருந்த திருவண்ணாமலை பக்தர்கள் கூடத்தை, பக்தர்கள் தங்கும் கூடத்தை விரைவுபடுத்தி இப்பொழுது பக்தர் பயன்பாட்டிற்கு வழங்கியிருக்கின்றோம். கூடுதலாக இன்னொரு பக்தர்கள் கூடுதல் கட்டிடத்தை கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டு நம்முடைய அண்ணன் அவர்கள் பரிந்துரையோடு முதலமைச்சர் ஒப்புதல் தந்து ஒப்பந்தங்கள் நிறைவு பெற்றிருக்கின்றது. கூடிய விரைவில் அதையும் துவங்க திட்டமிட்டிருக்கின்றோம். எந்த அளவிற்கு பக்தர் வசதியை கூட்ட முடியுமோ அந்த அளவுக்கு விரைவுபடுத்தி பக்தர் வசதியை கூட்டுவோம். இந்த திருக்கோயில் மாத்திரம்தான் நிர்வாகமும் மற்ற துறைகளும் அர்ச்சகர்களும் ஒருங்கிணைந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தருகிறோம். இன்னும் கூடுதலான வசதிகளை அதிக அளவு நாளுக்கு நாள் கூடுகின்ற பக்தர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒரு இருபது ஆண்டுகளுக்கு திட்டமிடப்பட்டு பெருந்திட்ட வரைவு ஒன்று அருமையண்ணன் மாவட்ட அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தலைமையிலே தீட்டப்பட்டு வருகின்றது. இருநூறு கோடி ரூபாய் செலவில் அந்த பெருந்திட்ட வரைவை செயல்படுத்துவதற்குண்டான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ந்து அதற்குண்டான பணிகளையும் இந்த ஆண்டு இறுதிக்குள் துவக்குவதற்குண்டான திட்டமிடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.